Pa Ranjith தமிழ் சினிமாவில் தவிர்க்கவே முடியாத ஒரு இயக்குனராக மாறிட்டார். தன்னுடைய முதல் படமான அட்டகத்திலேயே கவனிக்க வைத்து வெற்றி பெற்றார். மெட்ராஸ் அபாரமான வெற்றி அடைஞ்சது. அப்புறம் மூணாவதா சூப்பர் ஸ்டார் ரஜினி வச்சு கபாலிங்கிற படத்தை தரு கலவையான விமர்சனம் வந்துச்சு. அந்த படம் ஓரளவு எஸ்கேப் ஆயிடுச்சு. ஆனால் காலா வந்து மிகப்பெரிய டிசாஸ்டர் ஆயிடுச்சு. இந்த நேரத்தில் Pa Ranjith அவர்கள் அவ்வளவுதான், தன் பேரையும் கெடுத்துக்கிட்டாரு, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கேரியரையும் பார்த்தீங்கன்னா அழிச்சுக்கிட்டாரு. அப்போல்லாம் வந்து பயங்கரமான ஒரு விஷயம் போயிட்டு இருந்துச்சு. ஆனால் சொல்லி வச்ச மாதிரியே ஒரு சொல்லி அடித்த கில்லியாக sarpatta parambarai அப்படிங்கிற ஒரு பிரம்மாண்டமான அபாரமான ஒரு படத்தை கொடுத்து வேற லெவல்ல வெற்றி அடைந்தார் Pa Ranjith. பிரம்மாண்டமான வெற்றி அடைஞ்சது. இன்னும் சொல்ல போனால் பா ரஞ்சித்தை பிடிக்காதவர்கள், பா ரஞ்சித்தின் படங்களை பிடிக்காதவர்கள் எல்லாருமே சார்பட்டா பரம்பரையை பார்த்து அவ்வளவு பாராட்டினாங்க, உச்சி முகர்ந்தார்கள். அந்த அளவுக்கு அபாரமான வெற்றி படம். ஆனால் அதுக்கப்புறம் ranjith இயக்கிய நட்சத்திரம் நகர்கிறது எல்லா ஆடியன்ஸுக்குமான படம் கிடையாது. அது ஒரு ஏ சென்ற படம் இருந்தாலும் கூட பெரிய அளவில் போகல. அதுக்கப்புறம் சியான் விக்ரம் வைத்து அவர் எடுத்த தங்கலான் உலக அளவில் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட படமாக இருந்துச்சு. ஆஸ்கர் வாங்கும் அப்படிலாம் வந்து எல்லாருமே எதிர்பார்த்தாங்க, அவங்களும் அதான் சொன்னாங்க. ஆனால் நடந்தது வேறு. படம் வந்து எந்த விருதையும் வாங்கலை. குறிப்பாக படம் தியேட்டரில் ரிலீஸ் ஆகி பெரிய அளவில் வந்து போகலை அப்படிங்கிறதா உண்மை. ஸோ sarpatta parambarai மாதிரி இந்த படம் இருக்குன்னு நினச்சாங்க. ஆனால் அந்த படம் தோல்வி படம் அமைஞ்சிருச்சு. இந்த நேரத்தில் நம்ம Pa Ranjith அவர்கள் அட்டகத்தி தினேஷ், arya இவங்க ரெண்டு பேரை வச்சு வேட்டுவன் அப்படிங்கிற ஒரு படத்தை இயக்கிட்டு இருக்காரு. எல்லாம் இந்த படத்து மேலே ஒரு ஃபோக்கஸ் இருந்தாலும் எல்லாரோட எதிர்பார்ப்பும் Pa Ranjith மீது என்ன இருக்குன்னா, சார் sarpatta parambarai 2 எப்போ தான் எடுப்பீங்க, எப்போ தான் ஆரம்பிப்பீங்க அப்படின்னு தான் தொடர்ந்து அவரை நச்சரிச்சுட்டே வராங்க. இந்த நேரத்தில் நம்ம arya அவர்கள் பார்த்தீங்கன்னா sarpatta parambarai 2 பற்றின ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா, sarpatta parambarai 2 படத்தோட ஷூட்டிங் வர ஆகஸ்ட் மாதம் கன்ஃபார்மாக துவங்க இருக்கிறது அப்படின்னு ஓப்பனாக சொல்லிட்டாரு. ஏன்னா வேட்டுவன் படம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படம் அதுக்குள்ளே முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் வந்து sarpatta parambarai 2 தான், அதுக்கு தான் நான் தயாராகிட்டு இருக்கேன் உடல் அளவிலும் மனதளவிலும்னு arya சொல்லிட்டாரு. ஸோ ஆகஸ்டில் sarpatta parambarai 2 யாரெல்லாம் இந்த படத்துக்காக ரொம்ப ஆர்வமாக காத்திருக்கீங்க, எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.